வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று வந்து it's a wonderful பைங்கிறதுல முதல்ல பேச ஆரம்பித்தேன். நான் வந்து இந்த அண்டர் வேல்யூட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்த்தேன். அண்டர் வேல்யூட் கம்பெனிஸு, மற்றவங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத கம்பெனிகளை நீங்கள் வாங்கினா உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக பேசினேன். ஒரு அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை வாங்கினா எவ்வளோலாம் எப்படிலாம் உங்களுக்கு லாபம் வருங்கிறதையும் டீட்டெயில்டாக பேசினேன். இதில் அடுத்தது இந்த லாங் டேர்ம் கெயின்ஸு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு பார்க்குறேன். எப்போதுமே ஒரு ஸ்டாக் ஃபேவர் இல்லாத போது இதை வாங்கினீங்கன்னா அது வந்து சிக்னிஃபிகண்ட் லாங் டேர்ம் கெயினாக உங்களுக்கு கிடைக்கும். Ten bagger, fifteen bagger, twenty பேக்கர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு பெரிய விஷயமாக கிடைக்கும். பட் அதுக்கு உங்களுக்கு பொறுமை வேணும். நம்ம ஊரில் பொறுமைங்கிறதே கிடையாது. நைன்டி த்ரீலேயே இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணாதான் பெரிய விஷயம்னு தெரியும். ஐடி எமர்ஜிங் ட்ரெண்டுன்னு நைன்டி செவன் நைன்டி எயிட்லேயே நம்மளுக்கு தெரியும். நைன்டி த்ரீல இன்ஃபோசிஸ் share பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு வந்தது. ரொம்ப நாளைக்கு தத்தளிச்சுன்னு இருந்தது. நீங்கள் இருபது ரூபா முப்பது ரூபா மாதிரி கூட வாங்கியிருக்கலாம். அன்றைக்கி நீங்கள் முப்பதாயிரம் ரூபா போட்டு share வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி போனஸ்ஸு, ஸ்பிளிட்டு, டிவிடெண்ட்டு இதெல்லாம் சேர்த்து போட்டு இன்றைக்கி ஒரு முப்பது ரூபாய்க்கு பத்தாயிரம் ஷேர்னால் முப்பதாயிரம் ரூபா. இந்த முப்பதாயிரம் ரூபா ஷேருங்கிறது பல கோடிகளாக மாறி இருக்கும். இது நீங்கள் போய் பார்த்து பல பேர் கணக்கு போட்டிருப்போம். நீங்கள் ஐபிஓவில் வாங்கினா எவ்வளோங்குது. ஐபிஓவில் பத்தாயிரம் ரூபா. பட் நீங்கள் ஐபிஓ தாண்டி வெளியில் வாங்கியிருந்தாங்க கூட முப்பது ரூபாய்க்கு என்ன இருக்குங்கிறத கணக்கு பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எங்களுக்கு பர்சனலாக டாக்டர் ரெட்டியில் இது மாதிரி வாங்கி அனுபவம் உண்டு. இதனால் இது மாதிரி கம்பெனியெல்லாம் நீங்கள் கரெக்டாக வாங்கிட்டீங்கன்னா லாங் டேர்முக்கு பெரிய விஷயம் அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக பூந்து வாங்கிட்டீங்கன்னா ஓவர் லாங் டேர்ம் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதில் இப்போ நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஐடிசியை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கிட்ட பிடிச்சிருந்தீங்கன்னு வைங்க, இப்போதைக்கு அது நானூற்றி அறுபது ரூபா, த்ரீ டைம்ஸ் தான் இருக்குது. இது வந்து இதே கம்பெனி இன்னும் குரோ ஆகிட்டே போகும். நேற்று அந்த கம்பெனியில் அகர்பத்தியை பற்றி பேசினேன். நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, மங்கள் தீப்புங்கிற பிராண்டே ஐடிசி இது. இந்த மங்கள் தீப்புங்கிறது ஒரு பதினோராயிரம் கோடி சைஸ் மார்க்கெட்டை அட்ரஸ் பண்ணுது. அது மார்க்கெட்டு எட்டு பர்சன்ட் க்ரோ ஆகிட்டுருக்கு. இந்த கம் பிஸ்னஸ்ஸு பதினாறு பர்சன்ட் க்ரோ ஆகிட்டுருக்கு. அதில் ரீசெண்டாக தூப் அப்படின்னு ஒரு செக்மெண்ட்டு, அதாவது அகர்பத்தி எரியறது குச்சி இல்லாமல், இது பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து ஐடிசி தான் டாமினன்ட் பிளேயர். இதில் இ காமர்ஸு, குயிக் காமர்ஸ் மூலமாகவும் ஐடிசி விற்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. இது மட்டும் இல்லாமல் I T C India's largest food company ஆயிடுச்சு. இன்றைக்கி உங்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஆப்பை திறந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி கிச்சன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இது எல்லாமே தனித்தனியாக பிராண்டாக பிரியும். அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே ஐடிசி ஹோட்டலுங்கிறது தனி கம்பெனியாக பிரிஞ்சு உங்களுக்கு ஷேர்ஸாக கிடைக்கும். நீங்கள் வாயை மூடிட்டு வச்சுருந்தீங்கன்னா அதுவும் நூறுரூவா இரநூறுவாய்க்கு மேலே போகும். இதை எல்லாமே அவுட் ஆஃப் வே வரும்போது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்க முடியும். இதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இது மாதிரி லாங் டேர்மில் அன்னோன் கம்பெனியாக இருக்கலாம், நோன் கம்பெனியாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு பெரிய லாபம் கொடுக்கும். தங்கமயிலுங்கிறது முந்நூற்றி ஐம்பது ரூபால நம்ம பார்த்தோம். அது போனஸ் கொடுத்து இப்போ ரெண்டு share ஆயிடுச்சு. அப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின ஷேரு இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கிட்ட போயிடுச்சு. இது இன்னும் லாங் டேர்ம் இல்லை, இது ஒரு மூணு நாலு வருஷம்தான் ஆயிருக்கு. இன்னும் பெருசாக இப்போ வருஷம் காலங்கள் போக இன்னும் இது பெருசாக ஆகிட்டே போகும். இது ஒரு ஸ்மால் கேப் தான். ஆனால் இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஏன் பேசினேன்னா, இது தமிழ்நாடு சேர்ந்த கம்பெனி. இந்த ப்ரமோட்டரை எனக்கு நல்லா தெரியும், அதனால் நான் பேசினேன். அதனால் ஒரு ஸ்டாக்கு பாப்புலராக இருக்கா பாப்புலராக இல்லையாங்கிறது நம்மளுக்கு முக்கியமே கிடையாது. அது நம்மளுக்கு என்ன முக்கியம்னா, ஃபண்டமெண்டல்ஸாக அந்த ஸ்டாக் உட்கார்றதா, அந்த ஸ்டாக்கு பர்ஃபெக்டாக இருக்கா, ஃபண்டமெண்டல் பாக்ஸஸ் எல்லாத்தையுமே அந்த ஸ்டாக்கு டிக் அடிக்குதா, அந்த டிக் அடிச்சதுன்னா அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குறது தான். அதே சமயத்தில் சீப்பாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். அதே சமயத்தில் டியூ டிலிஜென்ஸ் அப்படிங்கிறது பார்க்கணும். டியூ டிலிஜென்ஸுங்கிறது ஸ்க்ரீனர் மாதிரி ஆப்பை பார்த்து உடனே வாங்குறது கிடையாது. அந்த கம்பெனியோட ஆனுவல் ரிப்போர்ட்டை எடுத்து பேக்குலேருந்து ஃப்ரண்ட்டு வரைக்கும் ரெண்டு வாட்டி படிச்சிங்கன்னா தான் அந்த கம்பெனி என்ன தெரியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கம்பெனி என்ன பண்ணுறது, என்னெல்லாம் பண்ண போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஷார்ட் டேர்மில் அனலிஸ்ட்டு கரெக்டாக இருக்கலாம். அந்த ஷார்ட் டேர்மில் நம்ம வாங்கின அப்புறம் கூட இன்னும் கொஞ்சம் பெயின் வரலாம். அந்த பெயினை நம்ம வாங்கணும். அதுக்கப்புறமா இன்ஃபார்ம்டாக நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா லாங் டேர்மில் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் வரும். அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கலி கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங் இது சொல்கிறது. மற்றவங்க வாங்கிறத நம்ம வாங்காமல் நம்ம வந்து அவுட் ஆஃப் ஃபேவராக இருக்கிற ஸ்டாக்கை தான் வாங்குவோம். இந்த அவுட் ஆஃப் ஃபேவரில் இருக்கிற ஸ்டாக்கு நாளைக்கு பின்னாடி வந்து பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாகி நம்மளுக்கு விஸ்வரூபம் எடுத்து ரிட்டர்ன் கொடுக்கும். இது மாதிரி தான் Peter Lynch, Warren Buffett, Charlie Munger, Rakesh Jhunjhunwala, இது மாதிரி ஆட்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது. இதை மாதிரி அவங்களோட சக்ஸஸை பற்றி படித்து இது மாதிரி புஸ்தகத்தெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்களோட சக்ஸஸ் என்னன்னு புரிஞ்சு அதுலேருந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வரும். கான்ஃபிடென்ஸ் தான் உங்களோட சக்ஸஸை டிசைட் பண்ணும். ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது சைக்கிளிக்கல். இன்றைக்கி மேலே இருக்கிறது நிச்சயமாக ஒரு நாளைக்கு கீழே வரும். கீழே வரவே வராதுன்னு சொல்லாதீங்க. இன்றைக்கி அவுட் ஆஃப் ஃபேவராக இருக்கிறது நாளைக்கு இன் ஃபேவர் வரும். மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் மாதிரி பல சைக்கிள்ஸ் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள்ஸ்னால சில ஸ்டாக்ஸ் ஃபேவரில் இருக்கும், சில ஸ்டாக்ஸ் ஃபேவராக இருக்காது. அது மாதிரி மார்க்கெட்டுங்கிறது ரெண்டு பர்சன்ட் தான் finance, ninety eight percent psychology. அதனால் எப்போ எது மக்கள் ஃபேவரில் இருக்கும், எப்போ ஃபேவரில் இருக்காதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். ஃபேவரில் இல்லாத போது வாங்கணும், தேவைப்பட்டால் ஃபேவரில் இருக்கும்போது விற்கணும். இதுதான் மார்க்கெட்டோட கதி. இதே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இருந்தீங்கன்னா தேவையில்லாத போது வாங்கணும், தேவையாக இருக்கும்போது விற்கணும். அதனால் மார்க்கெட் சைக்கிள்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, கான்ட்ரேரியன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட் சைக்கிளுக்கு அகென்ஸ்டாக ஒர்க் பண்ணுங்கள், கவுண்டர் சைக்கிளிக்காக இருங்க. கவுண்டர் சைக்கிளிக்னா மற்றவங்க வாங்குறச்ச நீங்கள் விற்கணும், மற்றவங்க விற்கிறச்ச நம்ம வாங்கணும். இதுதான் மார்க்கெட்டோட ரகசியம், இதுதான் மார்க்கெட்டோட சூசுமம். இதை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அப்புறம் நம்ம லாங் டேர்மில் நல்ல பணம் சம்பாதிப்பீங்க. அதனால் பக்காவாக பாருங்கள், ஒரு கம்பெனியில் என்ன சொத்து இருக்குது, என்ன லைபிலிட்டி இருக்குதுன்னு பாருங்கள். அன்லஸ் உங்கள் ப்ரமோட்டருக்கு நல்லா தெரியாதுன்னா லைபிலிட்டி இருக்கிற கம்பெனியை குச்சியால் கூட தொடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.